எல்லையிலே முல்லை மலருக்கு ரதம் என்ற இல்லையே இதற்கீடு என்றுமே புகழ் வணங்க.
எல்லையிலே முல்லை மலருக்கு தந்த, எல்லையிலே முல்லை மலருக்கு ரதம் தந்த,
எல்லையிலே முல்லை எல்லையிலே முல்லை மலருக்கு ரதம் என்று இல்லையே இதற்கீடு என்றுமே புகழ் வணங்க. கள்ளமில்லாத உள்ளம் கவிதையுரை பாடம் காசினியோர் பகிர காசினியோர் புகழ நேசித்து உயிர் தந்தனி வள்ளலிலே ஒருவனா.
வள்ளலிலே ஒருவனோ,
வள்ளலிலே தாயே வள்ளலிலே ஒருவனா.
வள்ளலிலே ஒருவனோ,
வள்ளலிலே.
அன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் எனது சார்பாகவும் எங்கள் மதுரை நாட தமிழ்நாடு நாடக கலைக்குழு சார்பாகவும் இந்த நாட பூம்படையைச் சேர்ந்த எனது மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாமா ராமசாமி அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
கட்டபொம்முவாக நடித்துக் கொண்டிருக்கும் தோல்காலை சேர்ந்த MSP Marimuthu அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டுகிறேன்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திய Meenakshipuram கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி வணக்கம். மாறில்லா சபையில் மறிவில்லாம் கலைகளை கற்றுணர்ந்த சபையோர்களே, சபையில் மறிவில்லாம் கலைகளை கற்றுணர்ந்த சபையோர்களே, அழகு மறிவில்லாம் கலைகளை கற்றுணர்ந்த கற்றுணர்ந்த மாபெரும் சபையோர்களே என் வணக்கம்.
கலைகளை
தங்கி இருக்கின்ற சபையில் தங்கி இருக்கின்ற சபையோர்களே, தாய்மார்களே, காலடி போட்டினேன்.
சபையில் கூடியிருக்கின்ற பெரியவர்கள் வாதத்தை பூமிக்கு நான் பாடினேன் Kattapommu.
கிராமத்தை காக்கின்ற காளியம்மா, தாயே கிராமத்தை காத்திடும் மாரியம்மா, உன்னை அடி வருந்தே இந்த நேரம்.
கிராமத்தை ஆளுகின்ற தெய்வங்களாக இந்த கிராமத்தை ஆளுகின்ற தெய்வங்களாக எங்களை காக்க வேணும் எந்த நேரம்.
முனப்பொருளே முனப்பொருளே ஐயனே மூல பொருளே முதற்பொருளே முன்னிக்க வேண்டும் ஐயா சிவன் மகனே.
மூலப்பொருளே முதற்பொருளே முன்னின்று காக்க வேணும் இந்த நேரம்.
தாயே சிட்டு பாருக்கால சீமையல்ல தாயே சிட்டு பாருக்கிரணி பட்டாயம்
எட்டு திசையும் பாடினாரு உலகம் கட்டி என சார்ந்த Kattapommu.
தாயே கல்லறை கோட்டையும் வேண்டாம் தாயே புள்ளினால் கோட்டை கட்டி அந்த
உலகம் கட்டி என சார்ந்த Kattapommu.
உள்ளாலே கோட்டைக்காரி கொட்டிக்கு பாரம்மா இந்த நேரம்
கோட்டைக்காரி எடுத்து போறமா இந்த நேரம்.
மாணிக்க கல்லால்
உலகு கல்லால
வைர கல்லால்
மாணிக்க கல்லால
கொட்டிக்கு கல்லறை கோட்டையும் வேண்டாம் புள்ளினால் கோட்டை கட்டி அந்த
உனக்கு கல்லால கோட்டைகள் வேண்டாம் என்று உன்னில் கோட்டை கட்டி அந்த தெய்வம்.
உனக்கு
சத்தமா கோவிலுக்கு பூசாரி நாங்க சத்தியமா வச்ச குறி தப்பாது போங்க.
கோவிலுக்கு பூசாரி நாங்க, அங்க வச்சா குறி சொல்லிட்டு போங்க பாப்பா, நாங்க அங்க வச்சா குறி சொல்லிட்டு போங்க
கோயிலுக்கு பூசாரி நாங்க, சத்தியமா வச்ச குறிய பாடுவோங்க.
ராசாவுக்கு தாய்மாமே நாங்க, கட்ட பொம்மை ராசாவுக்கு தாய்மாமே நாங்க, பாஞ்ச பூவை நாங்க நல்லா பெய்யாடுதாங்க, அந்த பாஞ்ச பூவை நாங்க நல்லா பெய்யாடுதாங்க. காலையில காண வேண்டாம் ஆட போவாங்க,
அலையில தடவ போவாங்க,
காலையில காண வேண்டாம் ஆட போவாங்க. ஆனா மாலையில முயல் வேட்டைக்கு சென்றுடுவாங்க, நாங்க மாலையில முயல் வேட்டைக்கு சென்றுடுவாங்க.
தலையில தடவ போவாங்க, மலையில முயல ஆடிடுவோங்க.
கட்டி கட்ட குதிரை கத்து கொடுப்போங்க, கட்டி கட்ட குதிரை கத்து கொடுப்போங்க. கட்டு கிட்டி எடுத்த வந்தா குத்து கொடுப்போங்க, கட்டு கிட்டி எடுத்த வந்தா குத்து கொடுப்போங்க.
கோயிலுக்கு பூசாரி நாங்க, சத்தியமா வச்ச குறிய பாடுவோங்க.
யானை ஏற்ற குதிரை ஏற்ற ஏறி வைப்போங்க, யானை ஏற்ற குதிரை ஏற்ற ஏறி வைப்போங்க. அடங்காத பேக்குதிரை அடக்கி வைப்போங்க, அங்க அடங்காத பேக்குதிரை அடக்கி வைப்போங்க.
சத்தியமா வச்ச குறிய பாடுவோங்க.
சொல்லிடுவோம். அப்போ நல்லா இருக்கீல்ல?
இருக்கா இருக்கா இருக்கா.
1000 Kampalam 100 பரிவாரம் 64 படை வீரர்களோடு வடக்கே கொத்துப்பலாறு தேசத்திலிருந்து தென்னாடு நோக்கி வந்தோம்.
ஆ சரி,
எவ்வளவு காலம்?
எவ்வளவு காலம்?
4.75 தலைமுறை, முக்கா தலைமுறை.
4. யோ, ஒரு 4 தலைமுறை சொல்லு, இல்லை 5 தலைமுறை சொல்லு.
ஆமா,
அதுல 4.75 தலைமுறை அந்த தலை இல்லாம இருந்துச்சு முக்காலு.
4 தலைமுறை வாஸ்தவம், முக்கா தலைமுறை அங்கிருந்து வந்தது.
சரி, அதே என்னது? ஆ
நாங்க வந்து கால பொம்மை, செல்ல பொம்மை, கொண்டு பொம்மை எங்களோட சேர்த்து கொத்துப்பள்ளாறு தேசத்திலிருந்து தென்னாடு நோக்கி நாங்க வந்தோம்.
சரி, வந்தீங்க.
வந்து சர்க்காரக்குடி என்ற கிராமத்தில் சில காலம் தங்கியிருந்தோம்.
ஆ
எங்களுக்கு போதுமான வசதி இல்லாத காரணத்தினால் எட்டப்ப நாயக்கர் எட்டேந்திரன் நமக்கு இனத்தவர், போய் அவருக்கு உதவி கேட்போம் அப்படி என்று சொல்லி
ஆ ஆ சரி, என்ன போதிய வசதி என்ன பாத்ரூம் இல்லையா?
போதிய நாங்க 1000 Kampalam 100 பரிவாரம் 64 படை வீரர்கள் தங்குவதற்கு போதுமான வசதி இல்லாத காரணத்தினால், ஏன்னா சக்காரக்குடி என்ற கிராமம் சின்ன கிராமம், எங்களுக்கு போதுமான வசதி இல்லை.
ஆ ஆமா, இல்லை. ஆ ஆ ஆ காணல.
அப்ப அங்க நாங்க நாடினோம்.
சரி,
அப்பொழுது நீங்க யார், எங்கிருந்து வருகிறீர்கள், உங்க வர்ணஸ்தலம் என்ன அப்படி என்று எங்களை வினவினார்.
விசாரிக்கிறார்.
ஆமா, நாங்கள் கொத்துப்பள்ளாறு.
ஆ
ஓ பரவாயில்லை, இங்கே
ஆ
அண்ணன் தம்பி இருவரும் மணியடி திருடன் என்பவன் பெண்கள் கற்பை சூறையாடி கொண்டு பகல் கொள்ளையடித்து திரிகிறார்கள்.
ஆ ஆ
இவர்களை பிடித்து கொடுத்தால் உங்களுக்கு என்ன? 71 பாளையப்பட்டி செவேந்தர்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள்.
ஆமா,
71 இரண்டாவது பாளையப்பட்டி செவேந்தராக நான் நியமிக்கிறேன் என்று.
உருவாக்கிறேன்.
ஓஹோ, ஒரு வாரம் கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த மணியட்டி திருடன் என்பவனை பிறங்கையை கட்டி கொண்டு போய் நிறுத்தினோம்.
சரி,
வல்லவர்கள், கெட்டிக்காரர்கள்
திறமையானவர்கள்.
அப்படி என்று சொல்லி எங்களுக்கு 72வது பாளையப்பட்டு மன்னனாக பொண்டுவம்மனுக்கு பட்டம் சூட்டினார்கள்.
சரி.
பொண்டுவம்மனுக்கு பட்டம் சூட்டின பிற்பாடு ஆரக்குளங்கம்மாய் 37 ஏக்கர், சாலிக்குளங்கம்மாய் 160 ஏக்கர், குண்டுகுளங்கம்மாய் 145 ஏக்கர், குண்டுகுளம், சாலிக்குளம், ஆரக்குளம் 4 கம்மாயி எங்களுக்கு எழுதி கொடுத்து 96 கிராமமும் பட்டா போட்டு கொடுத்து குறிச்சிக்காடு அதாவது 63 ஏக்கர் 92 சென்ட்.
அப்புறம் போதும். மொத்தம்.
ஆமா, இந்த இடத்துல வீரமான மண் எப்படின்னு எங்களுக்கு தெரியும் தெரியுமா?
எப்படி தெரியும்?
நாங்க காலையில காடை வேட்டை ஆடுறது, மாலையில முயல் வேட்டை ஆடுறது வழக்கம்.
ஓடட்டும் ஓடட்டும்.
அப்ப அந்த குறிச்சி காட்டுக்குள்ள நாங்க வேட்டையாடி போகும்போது 5 நாய ஒரு முயல் விரட்டினது.
சரி. சரி.
<laughs> இந்த இடம்தான், இந்த இடம்தான்
5 நாய். யோ கமல் தர 5 நாயா?
ஒரு முயல்.
என்னையா பைத்தியத்தனமா இருக்கு. முயலைத்தான் நாய் வரட்டுமா, நாயை போய் முயல் வரட்டுமாயா?
அப்படித்தான் கேட்கணும் விவரமா. அப்ப அந்த இடம் எப்படி மண்ணு?
சரி,
வீரமான மண்
அதனாலதான் இப்படி வரட்டுச்சா?
அப்படி விரட்டு. ஆகா, அப்பொழுது அந்த அதுக்கு பேர் குறிச்சிக்காடு.
குறிச்சிக்காடு, குறிச்சி.
குறிச்சிக்காடு, குறிச்சிக்காடு.
ஏ
இந்த குறிச்சிக்காட்டுகளை 13 நாள் அகற்றிவிட்டு இந்த இடத்துக்கு பேர் என்ன வைப்பது என்று நினைக்கும் பொழுது எங்களது பொட்டுவம்மனுடைய தாத்தன் பாஞ்சாலன்
என்ன யோ என்ன அகத்தி விட்டீங்களா?
அந்த குறிச்சி காட்டுகளை அகற்றி விட்டு,
நாங்க அதை அகத்தி விட்டுட்டு அகத்தி விட்டுட்டு சொல்லுவோம். நாங்க என்ன போய் நினைக்கிறேன்,
உங்களுக்கு இன்னும் புரியலைன்னு நினைக்கிறேன்.
நீங்க தானே சொன்னீங்க அகத்தி விட்டுன்னு.
அதாவது அகற்றி விடுறது ஒண்ணு, விழுங்குறது ஒண்ணுங்க, திங்கிறது ஒண்ணுங்க, குடிக்கிறது ஒண்ணுங்க.
இல்ல நீங்க இல்ல எப்படி வந்துருவா?
நீங்க கேட்டீங்கல்ல, கொஞ்சம் பொறுங்க.
இல்ல அந்த காட்ட.
திங்கிறது ஒண்ணுங்க, குடிக்கிறது ஒண்ணுங்க, அருந்துறது ஒண்ணு, பருகிறது ஒண்ணு, நக்குறது ஒண்ணு, தேனை ஊத்திக்கிட்டு கேட்ட அதை என்ன பேசுறேன், இப்படிலாம் இருக்குல்ல, அது மாதிரி அதை அந்த குறிச்சி காட்டுகளை அகற்றி விட்டு பாஞ்சாலன் அவங்க பாட்டன் வேற, இந்த குறிச்சியும் சேர்த்து பாஞ்சாலன் குறிச்சி என்று பெயர்.
அதானே. ஆமா. ஓஹோ, அப்படியா நிலைமை?
ஆமா,
இங்க பாருங்க, நான் என்ன நினைச்சோம்னா வீரமான மணி நினைச்சீங்கல்ல, அந்த முயல் நாயை வரட்டு பாருங்க, நீங்க போகும்போது அதை தட்டி விட்டு விழுந்துட்டீங்களான்னு நினைச்சான்.
சிப்பி நினைச்சேன். அல்ல அல்ல
இல்ல.
அப்படி
Kampalam பட்டாளமாக நடித்துக் கொண்டிருக்கும் Meenakshipuram த்தை சேர்ந்த Munnamalai அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
நானும் மீனாட்சி வரேங்க.
ஐயா, உங்களோட ஒரு சந்தேகம், உங்க பேரை நல்லா தெளிவா சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா. Munnamalai அப்படி என்பது Munnamalai.
முன்ன நல்ல வேலை. அது ஒரு கான்ட்ராக்டுக்காரர் ராமசாமி சொன்னாரு, நான் பஸ்ல வரும்போது, யோ அந்த முன்னமலைக்கு போன் பண்ணுங்க, முன்னமலைக்கு போன் பண்ணுங்கன்னே சொன்னாரு. அது யாரு அப்படி யாரு அப்படின்னு நினைச்சேன்.
முந்தானத்துக்கு முதல் நாள் சேர் வீட்டுக்கு போகும்போது முன்ன மழை, அதனால Nadagam வந்து வந்துட்டான்.
ஆமா.
ஏன்னா முன்ன மழை, நாங்க போவது முன்ன மழை, முன்ன மழை, முன்ன மழை.
பேரை மாற்ற முடியாதா?
ஐய மழை.
சரி, மழையை முன்னாடி ஓட்டு, முன்னாடி முன்ன அங்கிட்டு கொடுக்குறேன்.
அப்படியே நீங்களே வாசிச்சு பாருங்க.
மழை முன்ன, மழை முன்ன அப்படி மாத்துங்க.
அப்படித்தான் இருக்கு.
இது அசிங்கமா இருக்கு.
அப்படி நாங்கள் அத்தனையும் தெரிவித்து, ஆமா சுத்தம் பண்ணி நாங்கள் பாஞ்சால குறிச்சி என்று சுட்டி வந்தோம்.
சுத்தம் பண்ணி பேர் சொல்லியாச்சு.
ஆனால் எட்டப்ப நாயக்கருக்கும் எங்களுக்கும் விரோதம் எப்படி வந்தது என்றால்,
யாயா அவர் தானே இவ்வளவு காடு கரையெல்லாம் கொடுத்தாரு.
ஏன்னா அவர் காடுகளை கொடுத்து என்ன பண்ண, காடுகளை கொடுத்து என்ன பண்ண, கொண்டுவனுக்கு பிறந்தவங்க தான் இங்க உள்ள, இங்க தமிழ்நாட்டில் பிறந்த கட்டபொம்மன், ஊமைத்துரை, துரைசிங்கம், சுந்தரவடி என்று ஒரு பொம்பளை பிள்ளை.
ஏன்? ஆமா. சரி, 4 பேரு.
நம்ம கொண்டுவம்மனுக்கு பிறந்தவங்க.
அதான் 3 ஆம்பளை பொம்பளை.
ஆமா, 3 ஆம்பளை ஒரு பொம்பளை பிள்ளை.
பொம்பளை
ஆனா அவங்க எப்படி எங்களை தெரிவித்தார்கள்?
எப்படி?
வருஷம் ஒரு முறை சங்கராந்தி பொங்கல் அன்று நீங்கள் 7 காம்புள்ளாத பூசணிக்காய், 7 தயிர் பானை, 7 பால் குடம் அத்தனை எங்கள் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தெரிவித்தார்கள்.
சரி, நீங்க கேட்டது அதிசயம் வசூல் தானே. பூசணிக்காய் எப்படி சும்மா வந்து பந்தாவா அவளுக்கு போய் காம்பு இல்லாமா?
காம்பை வெட்டிட்டு
வெட்டிட்டு கொண்டு வரதா?
கொண்டு போனோம்.
ஆ
திருப்பி வந்து இங்க பிறந்த கட்டபொம்மனுக்கு 29வது வயசுல நாங்க பட்டம் சூட்டினா அவங்க 3 பேரும் இறந்தாங்க.
ஆ
திருப்பி வந்து வானம் பொழிகிறது பூமி பொழிகிறது இவர்களெல்லாம் கொண்டு போக முடியாது தாத்தா அவர்களே. ஒரு நான் ஒரே ஒரு கொம்பு கடா கொண்டு போனோம்.
சரி.
என்ன கொம்பு கடா கொண்டு வர்றேன்னாங்க.
ஆ
சரி, எங்களையும் பட்டியல கொம்பு கடா மாத்திருச்சு அப்படின்ட்டா.
சரி.
இருந்தாலும்
ஆ
நம்ம இடத்துக்கு வந்துடணும், பச்சையப்ப மாதிரி.
ஆமா.
ஆமா, நம்ம 1000 Kampalam 100 பேர் 64 படை வீரர்கள் மத்திய கல்யாணத்துக்கு நெல் வாங்க போனோம்.
சரி.
எவ்வளவோ பேசி பார்த்தோம், கொடுக்க மறுத்தாங்க, அடிச்சான், சேர்த்துக்கிட்டாங்க.
ஆ அப்படியா?
ஒரே ஒரே
ஆ அப்புறம் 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 அப்புறம்
அவரை குச்சி வெட்டி தாவார பத்த போட்டேன். அவரை குச்சி வெட்டி தாவார பத்த போட்டேன். அந்த மகளை என்னைய கட்டி கடி, இல்லாட்டி சமுத்திரதானே போய் முட்டி கடி. மாங்கா நிறத்துக்காரி, மாங்கா நிறத்துக்காரி, மதோப்பு சொந்தக்காரி, மாமனை கட்டி கடி, மாமனை கட்டி கடி, இல்லைன்னா மச்சல மடுத்து கடி. அவரை குச்சி வெட்டி தாவார பத்த போட்டு அந்த மகள் என்னைய கட்டி கடி. தேங்காய் நிறத்துக்காரி, தேங்காய் நிறத்துக்காரி, தென்னந்தோப்பு சொந்தக்காரி, தேன்பது கட்டி கடி, இல்லைன்னா தெருவுல படுத்து கடி. அப்படியே அவரை குச்சி வெட்டி தாவார பத்த போட்டு அந்த மகள் என்னைய கட்டி கடி, இல்லாட்டி சமுத்திரதானே போய் முட்டி கடி. ஒரே ஏமி எல்லாம் சமைக்க விட்டேன், எல்லாம் சமைக்க விட்டேன், சமைக்க இருக்கே.
ஆ ஆ சௌக்கியமா சௌக்கியமா இருக்கான்.
1000 Kampalam 100 வருமானம் 64 படை வீரர்கள் அனைவருமே பிள்ளை மகன் காதல் விழாவுக்காக பட்டிக்காது வாசிக்காவது நெல்லாக சென்றிருந்தோம்.
ஆ
சென்ற இடத்தில் தகாத வார்த்தை சண்டை நடந்தது. மூவர் வழித்தோம், மூவர் இருந்தார்கள். அந்த விவரத்தை பெரிய மன்னரிடமும் இளைய மன்னரிடம் தெரிவிக்க வேண்டும். அப்படி காலத்தால் ஒரே என்ன காக்கா ஓட்டிட்டு இருக்கியா? ஒரே இந்த காக்கா ஓட்டிட்டு இருக்க
லேது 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 ஒரிஜினல்.
அக்கா அக்கா ஏமி பேசுறாங்களே.
எதை பார்த்த?
ஒண்ணுங்கள.
சைஸுக்கு தக்கான கம்பு வச்சிருக்கானே.
சரி, அதை அடிச்சிருவோம்.
அரிச்சந்திர தக்காளி கம்பை தள்ளி வச்சுக்கிட்டு
அதை பத்தியா நீரு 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 போய்
ஏமிடா ஒரே டேய் அடிச்சு வச்சுக்க கடா புடிச்சு.
ஒரே 1000 ரூபாய் 100 ரூபாய் 66 ரூபாய்.
1000 சம்பளம் காலை கொடுப்பாங்கல்ல? 1000 சம்பளம் 1000 சம்பளம் 1000 சம்பளம் காலை கொடுப்பாங்க.
1000 Kampalam,
1000 Kampalam அப்படி செப்பு.
100 பரிவாரம்.
100 பரிவாரம் வாயில்
100 பரிவாரம்,
100 பரிவாரம். அப்படி செப்பு, அப்படி செப்பு. 100 பரிவாரம் அப்படி செப்பு.
அத்தனை பேரும் நெல் வாங்க போனோம்ல.
எள்ளு வாங்க போனியா?
ஏன் நெல்றா? எள்ளு இல்லை, நெல்.
நெல்லு நெல்லு அப்படி செப்பு, அப்படி செப்பு.
நெல் வாங்க போனோம்.
போன
போன இடத்துல தகரக்காரெல்லாம் நம்மளுக்கு
ஏய் வெள்ளி பெற்ற தகரக்காரா?
தகராறு
தகராறு தகராறு அப்படி செப்புடா, அப்படி செப்புடா.
நடந்துச்சுல, அடிச்சான், செத்துக்கிட்டாங்க.
அடிச்சான். ஏய் எனக்கு கோவம் வந்துடும். செத்தா போயிட்டாங்க, செத்தாடா போயிட்டாங்க. உனக்கெல்லாம் பேர் வைக்கிறாங்க வேலைக்கு பிள்ளை பத்து வெங்கட்டாங்க. செத்தாட போயிட்டாங்க, மூச்சை விட்டாங்கடா.
பிறகு என்ன ரெண்டு ஒண்ணுதான்டா மம்பட்டி வாய.
ஏய் ரொம்ப பேச வச்சுக்க. சரிடா, செத்ததான் செத்தா இல்ல, செத்ததான் செத்தாங்கடா. சொல்லிட்டு செத்துருக்கோம்டா.
என்ன சாகரம்
ஏய் சாகுறே சொல்லிட்டு அப்படி கேட்கிறேன்.
சாவானா?
அதை விட்டுவிட்டு சரி விடு போனா 3 பேர்த்த.
ஆமா,
ஏய் அங்க எங்க விட்டுட்டு வர்றான்? அவன் செத்து போயிடுவானா? கையே சும்மா இருக்க மாட்டியா?
மகாராஜா எதிர்பார்த்து புத்தத்தை சந்திப்பான், சிந்திப்பான்.
மொத்தத்தையும் சந்திப்பா சிந்திப்பா அப்படி செப்பு.
ஆமா,
மகாராஜா
என்றும் அருள் சக்கதவி மாரியம்மன் பராசக்தி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கம்பளர்களே வாருங்கள்,
எப்ப வீரம் வருவீர் என்று
கம்பளர்களே வாருங்கள்.
மகாராஜா வந்தோம்.
நலமா இருக்கிறீர்களா?
நலமா இருக்கிறோம், நலமா இருக்கார் வாழ்ந்து
நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள்? சீர சிறப்பு வாழ்ந்து வருகிறார்கள். முள்ளப்பட்டி முத்தப்பநாயக்கர் முன்னூறு படுத்தல்லவா?
நாங்க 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 நாங்க
தாங்கள் எப்பேற்பட்டவர்? தாங்கள் தக்கமால் பூசாரி என்றால் நாட்டு மக்கள் நாடி வருவார்கள். தங்களை தாங்கள் உதவி எடுத்தால் குணமாகிவிடும். எப்பேற்பட்டவர்?
நீங்க அப்படித்தான் சொல்றீங்க. நாங்க வீடு தொட்டா குணமாயி போகணும்னு என்னமோ பாருங்க.
ஆமா,
முந்தியெல்லாம் வரையில ஒரு நாளைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சும்மா ஒரு 100-300 பேருக்காவது சும்மா பொசுக்கு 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 விபூதிங்க.
விபூதி
அப்படி சொல்லுங்க.
அப்ப
தாங்கள் மீது கொடுத்தால் குணமாகிவிடும். காத்து கருப்பு புள்ளி சூரியன் அனைவரும் நாடி வருவார்கள்.
ஆமா.
தாங்கள் பிரசாதம் கொடுத்துட்டா குணமாகிவிடும்.
ஆனா இப்ப என்னமோ தெரியல மகாராஜா, இப்ப என்னமோ தெரியல, காலையில இருந்து பொழுது வரைக்கும் 10க்கு மேல போட முடியல.
என்ன பண்ண முடியல?
விபூதி பை.
தாங்கள் யாரையா? என் தாய் ஆத்ம தாய் உடன் பிறந்த சோதரவா?
ஆமா,
இதெல்லாம் மரம் எடுத்து பேசுறதா? தாங்கள் யார்?
உங்களுக்கு மாமனார்
மாமனார்கள். மரம் எடுத்து பேசுறதா?
இல்லைங்க சொல்றோமுங்க, சொல்றோமுங்க, சொல்லுங்க.
என்ன சொன்னீங்க? சொல்லுங்க.
அப்படி சொல்லுங்கள். தங்களுக்கு கத்தி சண்டை, குத்து சண்டை, கம்பு சண்டை அனைத்தையும் கற்றுக் கொடுத்த அருமை மாமன் அல்லவா?
ஆமா
எப்பேற்பட்டவர்? யானை ஏற்றம், குதிரை ஏற்றம்.
அம்மா
அப்படின்னு. ஆனா குதிரையே முடியல, அதுல ஒரு சின்ன விண்ணப்பம்.
என்ன என்னப்பா?
உங்களுக்கு அப்பெல்லாம் ஏற தெரியாது.
குதிரை பாருங்க. ஆகுனா ஆகுனா நீங்க பொச்சுக்கு பொச்சுக்கு உருவ கூடாது.
ஏ, நான் என்ன கேட்டேன்? தாங்கள் என்ன தெரிவித்தீர்கள்?
இல்லைங்க, நீ சின்ன பிள்ளையா இருந்தீங்க.
அரியா பருவத்தில் சிறு வயதில் யானை ஏற்றம் குதிரை எப்படி கற்றுக் கொடுப்பீர்கள்?
ஆமா ஆமா, குதிரை வந்து ஒசரமா இருந்துச்சு, அங்க எப்படி ஏறுவீங்க
தாங்கள் கையை பிடிச்சி கொடுக்கிறீர்கள் இல்லையா?
நீங்க?
அப்படி தெரியல, நான் குனிஞ்சுக்கிறேன்.
நான் நீங்க ஏறுவீங்க.
என் முதுகுல
அப்படி சொல்லுங்களையா?
ஏறி அப்புறம்
சவாரி செய்வேன் அப்படி தெரியுங்கள்.
ஆனா ஆனா மருமையில சும்மா இருக்க கூடாது. மருமையில உங்க பெரிய மருமை குதிரையில நீங்க நல்லா
பாருங்க,
அவன் சொல்றது ஒண்ணு கோளாறு முடியல அன்னைக்குன்னு
என்ன கோளாறு?
ஆருக்கு முடியல,
எனக்கு முடியல. அப்புறம் என் பொண்டாட்டி வந்து அந்த பையன் ஏற தெரியாது.
ஆறு கொண்டாட்டிய
இருந்தா எங்க ஐத்தை அப்படி சொல்லுங்க.
நொய்த்த நொய்த்த நொய்த்த.
அதான் நொத்த.
ஆமாங்க, நொய்த்த நைட்டே அவங்க நொய்த்தாங்க.
சரி,
எல்லாரும் தாய்க்கிட்ட பால் குடிச்சிருப்பாங்க.
ஆனா
ஆனா நீங்க ஒய்த்தங்கிட்ட பால் குடிச்ச
கம்பளே அரியா பருவத்தில் சிறு வயதில் தாங்கள் பால் ஊட்டி சீராட்டி தாலாட்டி வளர்த்த தாய்மாமன் அல்லவா? தாங்கள் எப்பேற்பட்டவர்? தாங்கள் அருமை என்ன, பெருமை என்ன தெரியுங்களையா?
அருமை அருமை, நீங்களும் சின்ன பிள்ளையா இருந்தீங்கல்ல, அப்ப பால் ஊட்டி தாயா தெரிஞ்சுவா.
வாரு வாரு.
நீங்க வந்து ஆரம்ப தாய் மயன், அதாவது எங்க அக்கா மயன், நாங்க உங்க தாய் சின்ன பிள்ளைய வந்து உங்களுக்கு கொடுத்துட்டாங்க வளர்க்க சொல்லி.
உண்மைதான், உண்மை. தாய் மாமே. ஆமா, தங்களிடம் கொடுத்தால் வீரம் புரிந்து கம்பள வீரர்கள் அல்லவா?
வீரம் வளர்க்கணும்.
எல்லாம் வீரமா வளர்க்கணும்.
அப்படி சின்ன பிள்ளையில அழுவிய, அப்ப நோய் பால் குடிச்சு
அதுவே அரியா பருவத்தில் சின்ன சின்ன ஒரு பாட்டில போட்டு கொடுப்பார்கள். குழந்தை அழுதுவிட்டால் பால் அருந்த வேண்டும்.
இல்லைங்க. நோய்த்திட்டு வந்து நாங்க பாலை கர வயிற்று ஏன்னா எல்லாரும் அம்மா தான் குடிப்பாங்க, நீங்க ஐத்திட்டு வளர்க்க.
அப்படி சொல்லுங்கள். என்ன நீங்க தான் வளர்க்குறீங்க?
ஆமா, நாங்க பாலை பிச்சை எடுத்து கொடுப்போம்.
கொடுப்பீங்க, காய வச்சு
உங்க ஐத்தை காய வச்சு சீனியா போட்டு ஆச்சு ஆடையை விளக்கி
பாலாடைய ஏன்னா தொண்டையில சீக்கிரமா.
நூ செப்புடா
நல்லா தெரியும்.
நூ செப்புடா
பாலாடையை நீக்கிக்கிட்டு கொடுப்பாங்க, நீங்க சாப்பிடுவீங்க.
ஏன் சாப்பிடுவேன்.
அப்படி தானே
இல்ல அப்படித்தானுங்க.
என்ன சொல்றீங்க? அப்படி சொல்லுங்களையா, அப்படி சொல்லுங்க.
அப்படி கொடுப்போம்ல. நீங்க அப்பயே அழுக நிப்பாட்டுவீங்களா?
கொடுப்பீங்க,
நிப்பாட்ட மாட்டீங்க.
வேடிக்கை ஆடுவீங்க.
அப்பயே நீங்க பீரு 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 அழுவீங்க.
சரியா?
பீருக்கு
இல்லைங்க, பீரு பீரு அழுவீங்க.
அப்படி தெரியுங்களையா?
அப்பயே நீங்க அழுக நிப்பாட்ட மாட்டீங்க. ஒரு விளையாட்டுலாம் காப்போம். அந்த மலையை பாருங்க, அந்த மரத்தை பாருங்க, அந்த குதிரையை பாருங்க, அந்த அந்த கோழியை பாருங்க, இந்த மயிலை பாருங்க, இந்த குஞ்சை பாருங்க.
எப்படி அப்படி பாருங்க, யானையை பாருங்க, அப்படின்னு கோழியை பாருங்க. அதான குஞ்சு.
கோழி குஞ்சு
அப்படி சொல்லுங்க.
அப்பதான் அவன் சொல்லுவேன், அவன் என்ன சொல்லுவேன், டேய் மருமையிட்ட குஞ்ச காமிக்காதா, குஞ்ச மருமை புடிச்சாரா புளி குஞ்சா போட்டு.
என்ன சொல்றாரு? ஆமா, கை போக்கம் தவறினால் சுதர்க்கலாம் போயிருங்களா?
பழத்தையெல்லாம் கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுப்போம்.
எந்த பணத்தை அப்படி சொல்லுங்கள் மாமனார்களே, சொல்லுங்களையா.
ஏன்னா
நீங்க பெரிய பூசாரி.
உங்க கூட கொடுத்து கொடுத்து எங்க பழம் குறைஞ்சது?
பழம் பழம் பழம்
அப்ப எங்களுக்கு கத்துக் கொடுத்தீங்கல்ல, அப்படி சொல்லுங்கள். மாமனார் அவர்களே, இரண்டு பரவாயில்லை. கம்பளர்களே, 1000 கம்பல் 100 வருகள் 67 படை தலைவரும் பாளையங்கோட்டை கத்திரி கொண்டார். 130 பட்டை நெல்லாக சென்றார்களே, எப்படி கொண்டு வந்தீர்கள் சொல்லுங்கள்.
போய் காக்கா
1000 Kampalam 100 வருவாரம் 65 படை வீரர்களும் தாங்கள் தெரிவித்த பிரகாரம் இங்க இருந்து ஒண்ணு கூடா
ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு விடாம
போய்கிட்டு இருந்தான்.
போயிருந்தீங்க.
ஆமா, மன தானாதி உள்ள சொன்னாங்க கம்பளத்தாங்க. பாஞ்சாலங்குறிச்சிக்கு பாளையங்கோட்டைக்கு தூரமா இருக்கும், வெகு தூரம்.
வெகு தூரம்.
வேண்டா,
ஆமா, வெகு தூரம், வெகு தூரம்,
வெகு தூரமா இருக்கும்.